எல்லாம் இருந்தும் வாழ்வில் மகிழ்ச்சி இல்லை என்றால் பயன் இல்லை. அத்தகைய மகிழ்ச்சிக்கு அடிப்படையாக முக்கியமாக இருப்பது எது அப்படின்னா ஆரோக்கியமான உடல் தாங்க. ஆரோக்கியம் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உடலில் எவ்வித நோய் இல்லாதது மட்டும் ஆரோக்கியமாகி விடாது. ஒருவர் மனநலமும் உடல் நலமும் சமூக நலமும் இந்த மூன்றும் வாய்க்க பெற்றவர்களால் மட்டுமே ஆரோக்கியமானவர் என்று குறிப்பிட முடியுங்க. உடலும் மனதும் ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கம் போலது. உடல் ஆரோக்கியம் குறைந்தால் மன ஆரோக்கியமும் குறையும். அதுபோல மன ஆரோக்கியம் குறைந்தால் உடல் ஆரோக்கியமும் குறையுங்க. ஒருவர் சரியான மனநிலையில் இருந்தால் மட்டுமே சரியான ஆரோக்கியமான முடிவுகளை எடுக்க முடியும். தனது வேலையை கூட திறம்பட செய்யவும் முடியும். நல்ல பழக்க வழக்கங்களில் ஈடுபடவும் முடியும். அப்படிப்பட்டோர் தங்கள் உணவு, தூக்கம், உடற்பயிற்சி, பழக்கம் போன்றவற்றை சரியாக செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் சிகரெட்டு, குடி, போதை பழக்கத்தை தவிர்த்து விடுவார்கள். அப்படி இருந்தால்தான் குடும்பம் சரிவர அவர்களால் வழிநடத்த முடியும். இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் குடும்பம் சீர்குலைந்து போய்விடுங்க. நண்பர்களே, நண்பிகளே, இதுவரை வாழ்க்கையில் எது நடந்திருந்தாலும் சரி, அதெல்லாம் போனது போகட்டுங்க. இனிமேலாவது நம்மளுடைய உடம்பும் மனமும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நடைப்பயிற்சியும் உடற்பயிற்சியும் நாள்தோறும் சரியாய் செய்ய வேண்டுங்க. அதோடு சேர்த்து யோகா, தியானம் முறைப்படி செய்யணும். நம் வாழ்க்கையில் அன்றாடம் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவும் சரியானதாக இருக்கணும், ஆரோக்கியமானதாக இருக்கணுங்க. உணவு முறையிலையும் சரியான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டுங்க. முடிந்த அளவுக்கு நம்மால் இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். உடலும் மனநலமும் பேணுவோம்.